அம்மா தான் பாவம், நம்மளுக்கு ருசியா ருசியா சமைச்சு கொடுத்துட்டு வெறும் சோறை தான் திங்கிறாங்க.
எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கு. எல்லா சொந்தங்களும் நம்ம வீட்டில் எனக்கு என்ன சமைக்க போறோம்னா கனவா மீனை தான் கிரேவி நம்ம குடும்பத்தோட சாப்பிட போறாங்க. இப்போ எப்பவும் போல கனவா மீனை சுத்தம் பண்ணி எடுத்துக்கணும். கணவாய் உரிச்சு நல்லா வெட்டி எடுத்துக்கிட்டாச்சுங்க. இப்போ சுத்தமாக கழுவி எடுத்துக்கிறோம். சொந்தங்களே நம்ம கனவா மீனை வெட்டி நல்லா சுத்தம் பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ கனவா மீனில் கிரேவி பண்ணுறக்காண்டி மசாலா அரைச்சி எடுத்துக்கிற போகிறோம். அதுக்கு என்னென்ன பொருட்கள் எடுத்துருக்கோம்னா, ஒரு கையளவு தேங்காய், ஒரு கையளவு சின்ன சீரகம், ஒரு கையளவு பெரிய சீரகம், நாலு பச்சைக்காய், தேவையான மஞ்சப்பொடி, தண்ணி ஊற்றிக்கிறோம்.
சொந்தங்களே, நம்ம கனவா கிரேவி வைக்கிற வேண்டிய எல்லா பொருளையும் ரெடி பண்ணி எடுத்தாச்சு. இப்போ கனவா கிரேவி வைக்கிற வேண்டி சட்டி அடுப்பில் வச்சுக்கிறோம். சட்டி சூடாயிருச்சு, எண்ணெய் ஊற்றிக்கிறோம். உங்களுக்கு எண்ணெய் சூடாயிருச்சு, கடுகு உளுந்து போட்டுக்கிறோம். கருவேப்பிலை போட்டுக்கிறோம். வெங்காயம் சேர்த்துக்கிறோம். நச்சு வச்ச இஞ்சி வெள்ளைப்பொடியும் சேர்த்துக்கிறோம். இப்போ நம்ம வெட்டி வச்ச தக்காளியும் சேர்த்துக்கிறோம். நம்ம வெட்டி வச்ச கணவாயும் சேர்த்துக்கிறோம். நம்ம அரைச்சி வச்ச மசாலாவையும் சேர்த்துக்கிறோம். கொஞ்சம் மட்டன் பொடி சேர்த்துக்கிறோம். தேவையான உப்பு சேர்த்துக்கிறோம். தேவையான கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறோம். கனவா கிரேவி நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. இறக்கி வச்சு சாப்பிடலாம்.
ஆளுக்கு ஆஸ்பத்திரி மாட்டேனா அப்பத்தோட எங்க? அதான் நம்ம வீடா இருந்துச்சு. அதான் நம்ம வீடா இருந்துச்சு. தலையில அப்பா தட்டுல தான் தண்ணி இருக்கு.
இந்தா
அப்பாவும் அதிகமே
எல்லா சொந்தங்களுமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொந்தங்களே, இன்னைக்கு நம்ம கனவா கிரேவி பண்ணி தான் குடும்பத்தோட சாப்பிட போறாங்க. என்னடா தங்க பிள்ளைல சாப்பிடுவோமா? அள்ளி சாப்பிடுங்க தான் தங்கங்களா. சாப்பிட்டுட்டு அம்மாவுடைய கைப்பக்கம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
கம்மியா இருக்கும்.
செமையா இருக்குதா? அம்மா தான் பாவம், நம்மளுக்கு ருசியா ருசியா சமைச்சு கொடுத்துட்டு வெறும் சோறை தான் திங்கிறாங்க நம்ம பாப்பாவுக்காக. அள்ளி சாப்பிடுங்க தா தங்கங்களா.
அது முட்டையை கொடுக்கும்.
ஆ, அம்மாட்ட முட்டையை கொடுங்க தா, பாவம்ல.
அள்ளிக்கிறதியா
அள்ளி சாப்பிடு பாப்பா. கணவாய் நல்லா சமைத்தீங்கன்னு தானே வயிற்று வலிக்கும். என்னம்மா கணவாய் கிரேவி அவ்வளோ ஒரு அருமையா இருக்கு சனி.
நல்லா இருக்காது.
எப்படா இருக்கு தங்க பிள்ளைகளா?
சூப்பரா இருக்கு, செமையா இருக்கும்.
சூப்பரா இருக்கா? ஜமையா இருக்கா? அள்ளி சாப்பிடுங்க. அப்பாவுக்கும் சரியான பசி ஆயிட்டு.
எனக்கும்
ம் ரெண்டு மணி ஆயிட்டு காலையில சமைக்க ஆரம்பிச்சது. இந்த வீடியோனால நம்மளுக்கு ஒரு வேளை சாப்பாடு ரெண்டு வேளை சாப்பாடு தான் கிடைக்குது.
லேட் ஆயிடுச்சு.
இன்னைக்கு நாங்க வச்ச கனவா கிரேவி எப்படி இருந்துச்சு வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணி ஆதரவு கொடுங்க.
இந்த ஒரு வீடியோ பதிவு உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்கு நம்பிக்கையோட அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். ராமேஸ்வரம் மீனவன். நன்றி. தொடர்ந்து வீடியோ பாருங்க.
என்ஜாய் பண்ணுங்க.
சொல்லுங்க நம்ம சொந்தங்களை டாட்டாவ. அடுத்த வீடியோல சந்திக்கிறேங்க. நன்றிங்க. சரி, பாப்பா அழுக ஆரம்பிச்சிட்டா, கூப்பிடுறா.